பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மண்ணாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திரு காப்பு. ஸ்பார்க்கிள் மைண்ட் சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நாம் திவ்ய தேசங்கள் பற்றியும் அதன் வரலாறு பற்றியும் பார்த்துட்டுருக்கோம். இன்று நாம் பார்க்க போவது திவ்ய தேசம் ஏழு, திருக்கண்டியூர் ஹரசாப விமோசன பெருமாள் கோவில் பற்றிய தல வரலாறுகளை காணப்போகிறோம். இந்த தலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருச்சி திருவையாறு சாலையில் சுமார் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இத்தலத்தில் என்ன விசேஷம்? இத்தலமானது சிவனுக்கே, இந்த ஹரனுக்கே சாப விமோசனம் அளித்த சிறப்பு வாய்ந்த திருத்தலம். எனவே தான் இதை ஹர சாப விமோசன பெருமாள் கோயில் என்று அழைக்கிறோம். அத்தகைய சக்தி வாய்ந்த திருத்தலத்தினை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த கோயிலை சுற்றி நிறைய தாமரை தடாகங்கள் காணப்படும். தடாகங்கள்னா என்ன? ஊற்றுக்கள், குளங்கள், நீர் நிறைந்த நீர்நிலைகள். இதனால் இது கமலாரண்யம் என்றும் கூறுவர். இந்த கோவிலில் மும்மூர்த்திகளும் கோயில் கொண்டுவதனால் திருமூர்த்தி கஷேத்திரம் என்றும், இந்த தலத்தை நினைத்தவுடனேயே நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குவதினால் கண்டன கஷேத்திரம் என்ற சிறப்பு பெயர்களும் இதற்கு உண்டு. இக்கோவிலை பஞ்சகமல கஷேத்திரம் என்றும் கூறுவார்கள். மூலவர் ஸ்ரீ ஹரசாப விமோசன பெருமாள். இங்கே உற்சவர் கமலநாதர், தாயார் ஸ்ரீ கமலவல்லி நாச்சியார். தீர்த்தம் கமல புஷ்கரிணி, கபால புஷ்கரிணி, விமானம் கமலாகிருதி விமானம். இவ்வாறு உற்சவர் பெயரும் தாயார் பெயரும் தீர்த்தமும் விமானமும் கமலம் என்ற எழுத்தில் ஆரம்பித்திருப்பதனால் இதனை பஞ்சகமல கஷேத்திரம் என்றும் கூறுவார்கள். இங்கொன்ற இறைவனின் திருக்கோலம் நின்ற திருக்கோலம். அவர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். இந்த இத்தகைய சக்தி வாய்ந்த ஹரசாப விமோசன பெருமாள் பற்றிய ஒரு சிறு கதையினை நாம் இங்கு காண்போம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த திருத்தலமாகும். அவர் இத்தல பெருமாளை ஸ்ரீரங்க பெருமாள், காஞ்சிபுரம் பெருமாள், கோவிலடி பெருமாளுடன் ஒப்பிட்டு மிகச் சிறப்பாக பாடியுள்ளார்.
பிண்டியார் மண்டை ஏந்தி பிரமனை திரிதந்து உண்ணும் உண்டியான் சாபம் தீர்த்த ஒருவன் ஊருலகம் ஏத்தும் கண்டியூர் அரங்கம் மையம் கச்சி பேர் மல்லை என்று மண்டினார் உய்யல் அல்லால் மற்றையார்க்குய்யலாமே என்று மங்களாசாசனமும் பாடியுள்ளார். நமக்கு ஹரனுக்கு சிவனுக்கு ஐந்து திருமுகங்கள் இருக்கும். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜம் என்ற ஐந்து திருமுகங்கள் உண்டு. அதேபோல் பிரம்மனுக்கும் ஐந்து திருமுகங்கள் இருந்தன. ஒரு நாள் ஈசனுக்கு சமமாக பிரம்மனும் தன்னை நினைத்து கொண்டு மிகுந்த கர்வத்துடன் செயல்பட ஆரம்பித்தார். இவரது ஆணவத்தினை அடக்க நினைத்த ஈசன் பிரம்மாவின் ஐந்து தலைகளில் நடு தலையினை கிள்ளி எறிந்தார். அன்று முதல் பிரம்மதேவன் நான்முகன் ஆகிவிட்டார். ஆனால் பிரம்மாவின் தலையினை கிள்ளியதால் ஹரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தது. அன்று முதல் கிள்ளி எறியப்பட்ட கபாலமும் ஈசனின் கையிலேயே ஒட்டி கொண்டிருந்தது. இதனால் தோஷம் நீங்க தலங்கள் தோறும் சென்று தரிசிக்கலானார். பிரம்ம கபாலம் ஈசனின் கையை விட்டு அகல மறுத்தது. ஈசனுக்கு அளிக்கப்பட்ட உணவுகள் அனைத்தையுமே பிரம்ம கபாலமே உண்டதினால் ஈசன் பசியினால் மிக வாடினார். திருத்தலங்கள் தோறும் சென்று அந்த கபாலத்தையே பிட்சை பாத்திரமாக கொண்டு பிட்சை கேட்க ஆரம்பித்தார். எங்கு சென்றாலும் அவரது பசி அடங்கவில்லை. இதனைக் கண்ட உத்தமர் கோயிலில் புண்டரிகாட்ச பெருமாள் சிவனுக்கு அருள் புரிய எண்ணினார். ஈசன் இத்தலத்திற்கு வந்தபோது திருமகளிடம் கபாலத்தில் உணவிடக் கோரினார். திருமகளும் ஈசன் வைத்திருந்த கபாலத்தில் உணவளித்தாள். அது பூரணமாக நிரம்பி ஈசனின் பசியை போக்கியது. இதனால் தாயார் பூரணவல்லி என்று அழைக்கப்பட்டார். உத்தமர் கோவிலில் ஈசனின் பசி அடங்கியது. ஆனால் பிரம்ம கபாலம் கையை விட்டு அகல மறுத்தது. பிரம்ம கபாலத்துடனே சிவன் எல்லா தலங்களுக்கும் சென்று வேண்டி நின்றார். ஒரு இடத்துல அவர் வரும்போது அந்த கபாலம் கையிலிருந்து கீழே விழுந்தது. விழுந்த இடத்தில் திருமால் நின்றிருந்தார்.
அத்தலமே ஹரசாப விமோசன பெருமாள் கோயில் என்று அழைக்கப்பட்டது. சாப விமோசனம் பெற்ற சிவன் இவ்வூரிலேயே கண்டீஸ்வரர் என்ற பெயரில் கோயில் கொண்டார். பிரம்மாவும் இத்தலத்திலேயே தேவி ஸ்ரீதேவியுடன் சரஸ்வதியுடனும் சன்னதி கொண்டார். உத்தமர் கோயிலிலும் திருக்கண்டியூர் கோயிலிலும் மட்டுமே மும்மூர்த்திகளும் தங்கி அருள் பாலிக்கிறார்கள். சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் பாதம் சரணாகதி. சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் திருபாதம் சரணாகதி. சங்கடங்கள் தீர்த்து வைப்பாய் சரணாகதி, சந்தோஷம் தந்திடுவாய் சரணாகதி. சங்கடங்கள் தீர்த்து வைப்பாய் சரணாகதி, சந்தோஷம் தந்திடுவாய் சரணாகதி. சரணாகதி என்றும் சரணாகதி. இத்தலத்தில் வழிபாடு செய்தால் எந்த ஒரு தோஷமும் நீங்கி சகல நன்மைகளும் உண்டாகும். நாமும் திருக்கண்டியூர் சென்று மும்மூர்த்திகளையும் வழிபடுவோம், சகல நன்மைகளும் பெறுவோம். மீண்டும் சந்திப்போம். திவ்ய தேசம் எட்டு திருக்கட கூடலூர் வையம் காத்த பெருமாள் பற்றி காண்போம்.